பித்தம்ன்றது நம்ம நெருப்பு பூதம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை பாடி ஹீட்டுன்னு சொல்லலாம். இந்த பித்தம் நமக்கு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிளட்டோட ஃபங்க்ஷன், மெட்டபாலிசம், டைஜஷன் இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுறது இந்த பித்த குற்றம். இந்த பித்த குற்றம் கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு இது எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கும். நம்ம உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த உணவில் இருக்கிற சத்தை பிரித்து நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பாகத்துக்கும் சப்ளை பண்ணுற வேலையும் இந்த பித்த குற்றம் தான் பண்ணுது. ஸோ இப்போ இந்த பித்த குற்றம் கரெக்டாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பித்த குற்றம் பாதிச்சது அப்படின்னா என்னென்ன நோய்கள் வருன்றதை இப்போ பார்க்கலாம். இந்த பித்தம் வந்து அதிகமாகும் போது நம்மளோட பாடி ஹீட் வந்து நேச்சுரலாகவே அதிகமாக தான் ஆகும். உடம்புல எங்கேயாவது ஒரு எரிச்சல் வந்து வரலாம். அது கண் எரிச்சலாக இருக்கட்டும், இல்லை நெஞ்செரிச்சல், மோஷன் போகிற எரிச்சல், யூரின் போகிற எரிச்சல், பாத எரிச்சல், உள்ளங்கை எரிச்சல், இந்த மாதிரி உடம்புல எங்கேயாவது ஒரு எரிச்சல் இருக்கும். சிலருக்கு வந்து சீக்கிரமாக பசி எடுக்கிற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக பசி எடுத்து ஆசிட் செக்ரேஷன் அதிகமாகி அதனால நெஞ்செரிச்சல் ஆகி அல்சர் ஃபார்ம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கண் நோய்கள், கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள், சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி தொந்தரவுகளும் இந்த பித்த குற்றம் பாதிச்சதுன்னா வரும்.